ஜனாஜன்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். காலபுருஷ தத்துவ ராசியிலேயே 12வது ராசியாக மோட்ச ராசியாக திகழக்கூடிய மீனராசியை பற்றி நாம் பேச போகிறோம். மீனராசி ஜலராசி. அது மட்டும் இல்லாமல் மீனராசியில் எந்த ஒரு கிரகம் பகைமை பெறுவதில்லை. அதனால தான் சமுதாயத்தில் எளிதாக எல்லோரிடம் அன்பாக கவர்ச்சிகரமாக பேசி காரியங்களை சாதித்து கொள்வதில் மீனராசி அன்பர்கள் வல்லமைகள் பெற்றவர்கள். மீனராசிக்கு அது மட்டும் இல்லாமல் குரு பகவானுடைய ராசி, நவக்கோள்களிலேயே முழுச்சுபராகிய ஒரு அற்புதமான குரு பார்க்க கோடி நன்மை என்று பழமொழிக்கு சொந்தக்காரராகிய குரு பகவானுடைய வீடு மீனராசி. அதே நேரத்தில் தன்னுடைய பகை கிரகமாகிய இன்னொரு குருவாகிய சுக்கராச்சாரியாருக்கு உச்சம் தரக்கூடிய வீடு. அதனுடைய பொருள் என்ன? குரு பகவான் முன்ஜென்மத்தில் குரு அருள் பெற்றிருந்தால் சுக்கிரன் சமஸ்த ஐஸ்வர்யங்கள், உலகத்தில் இருக்கின்ற ஆடம்பர வாழ்வுக்கு தேவையான அனைத்து வகையான வசதிகள் எளிதாக தரக்கூடிய சுகக்காரக்கனாகிய சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய வீடு. ஆக இந்த மீனராசியில் பிறந்தவர்கள் ஜலராசியாக இருக்கிறதுனால சந்தியா காலங்களில் பிறந்தவர்கள் மகத்தான ராஜயோகம் உடையவர்களாக இருக்கிறார்கள். அப்போ மீனராசிக்கு இன்னும் ஏன் இந்த அளவுக்கு கவலை இருக்கிறது? இன்னும் ஏன் மீனராசி அன்பர்கள் அவதிப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள்? இவ்வளவு பிரச்சனையை சந்தித்து கொண்டே இருக்கிறார்கள் என்ற ஒரு புதிய தலைப்பில் நம்ம பேச போகிறோம். ஏன்னா மீனராசிக்கு இப்போ சனி பகவானுடைய காலம், ஏழரை சனி பகவானுடைய காலம், விரை சனி 2.5 ஆண்டுகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. அடுத்து ஜென்மச்சனி வரப்போகிறது. அதனால தான் மீனராசி நம்மளுக்கு ஜாகிரதை இருக்க வேண்டும். ஜென்மராசி வந்தால் மீனராசிக்கு ஜென்மச்சனி வந்தால் பாழாய்ப்படுத்தும் அப்படின்ற ஒரு கணக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒளி கிரகமாகிய தலைமை கிரகமாகிய சூரிய பகவானை எதிரியாக கொண்ட வீடு இது. அதாவது அஷ்டமாதிபதியாக நமக்கு அதாவது சத்ருவாக கொண்ட வீடு, ஆறாவது அதிபதியாக வருகிறான். ஆக தந்தை வந்து நமக்கு இப்போ ஒளிமயமான வாழ்க்கை தரக்கூடிய சூரிய பகவான் மறைகிறாரோ, வாழ்க்கை வந்து தாமரை இலை மேல் தண்ணி போலே பட்டும் படாத மாதிரி வாழ்வை இருக்கும் அப்படின்றது கருத்து. தந்தையார் சத்ருவாக மாறிவிடுகிறார். ஆள் வாழ்க்கை அமைகிறதுல தந்தையாருடைய பகமை பெற்று அதுக்கப்புறம் தனியாக போய் தன் வாழ்க்கை அமைத்து கொண்டு அதுக்கப்புறம் தந்தையாரை இணைவார்கள். இது அதனுடைய பொருள். ராசிக்கு யோகம் என்ன அப்படின்னு இப்போ விரய ராசி நடந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா 2.5 ஆண்டு காலம் வந்து நமக்கு சனி பகவான் வந்து நீளமாக தங்கி நமக்கு பலன்களை கொடுக்கக்கூடியவர், நீண்ட நாட்டுகளை வந்து சஞ்சாரம் பண்ணக்கூடியவர், ராசி மண்டலம் சுற்றுவர் 30 வருஷங்கள் எடுக்கிறார். ஆக 2.5 ஆண்டு காலம் 30 வருஷம் கழித்து 7.5 நடந்து கொண்டிருக்கிறது மீனராசி அன்பர்களுக்கு. ஆக இந்த விரை சனியில நமக்கு என்ன ஒரு அட்வான்டேஜ்னா நிறைய பணம் கொடுத்து விரயம் பண்ணோம். இப்போ பணம் கொடுக்காம எப்படி விரயம் பண்ணுவோம்? விரயம் பண்ணணும்னா காசு இருக்கணும் இல்லையா? இப்போ ஒரு ஹோட்டலுக்கு போய் நல்லா சாப்பிடணும்னா கையில் காசு இருக்கணும். அதனால தான் இங்கே சனி பகவான் இந்த 2.5 ஆண்டு காலத்தில் விரய சனியாக வரும்போது விரயம் பண்ணுவார் அப்படின்றது பொருள். விரயம்னா என்ன விரயம் சுவாமி அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம். அதாவது உடல் ஆரோக்கியம் விரயம் பண்ணலாம், ஆஸ்பத்திரி செலவுகள் விரயம் பண்ணலாம், பணம் விரயம் பண்ணலாம், சில சமயத்தில் உயிர்கள் கூட விரயம் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. அதாவது 3வது ரவுண்டு சனி மாரக சனி நடந்தால் வயசானவர்களுக்கு 70 வயசுக்கு மேலே 75 வயசுக்கு மேலே மாரக சனி நடந்திருந்தால் அங்கே வந்து ஆயுள் விரயம் பண்ணும். அது விரயம் என்ற பொருள் அப்படி வருகிறது. ஆக இப்போ இந்த விரைசனி காலத்தில் நமக்கு என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தோம்னா, விரைசனி காலத்தில் நிறைய பணம் கொடுத்தாரு, கொடுத்த மாதிரி கொடுத்து எடுத்துகிட்டு போயிடுவார். இது என்னங்க புதுசாக சொல்கிறீங்க சுவாமி அப்படின்னா, பணம் நம்ம கையில் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு ஏதோ ஒரு செலவு வரவழைத்து அந்த காசு வந்து அவர் காலி பண்ண வச்சிருவார், மேலும் கடன் பண்ண வச்சிருவார். அதுதான் அவர்கிட்ட இருக்கின்ற சிறப்பு. ஆக விரைசனி காலத்தில் நாம் என்ன பண்ண வேண்டும்னா ஒவ்வொன்றும் ரொம்ப யோசனை பண்ணி செலவு பண்ண வேண்டும். அதாவது ஒரு 10 லட்சம் செலவாகும் நீங்கள் இறங்கினீங்கன்னா அது 20 லட்சம் செலவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் மேலும் 10 லட்சம் கடனாளி ஆக்கிட்டு உங்களை வந்து தொந்தரவு பண்ணி விட்டுரும். அதுதான் அதனுடைய பொருள். ஆக விரைசனி காலத்தில் எதுவும் வந்து புதுமையான வேலைகள் நம்ம செய்யக்கூடாது. சரி, விரைசனி காலத்தில் நம்ம என்ன கஷ்டப்பட்டோம், ஒரு ரவுண்ட் அப்படியே வந்து ஃப்ளாஷ்பேக்கு நம்ம வந்து பார்த்தோம்னா, விரைசனி காலத்தில் சம்பந்தம் இல்லாத வழக்குகள் வந்திருக்குது மீனராசி நண்பர்களுக்கு, சம்பந்தம் இல்லாத பேச்சுகள் வந்திருக்கிறது, சம்பந்தம் இல்லாத கெட்ட பேர் அவமானம் சந்திச்சிருக்காங்க.
கொடுத்த பணமே கொடுக்கலன்னு சொல்லி பொய் சொட்டி பொய் வழக்குகளை ஜோடித்து அவமானம் கோர்ட்டில் வந்து கேஸுகளை சந்திக்கக்கூடிய நிலை ஏற்பட்டது. கணவன் மனைவிக்குள்ள பேச்சுவார்த்தைகளில் பயங்கரமான குழப்பம் ஏற்பட்டது. சுகம் என்பது கேடாகிவிட்டது, வாகனங்களை பழுதாகிவிட்டது, பிள்ளைகள் வழியே துன்பம் என்பது ஏற்பட்டது, தந்தை எதிரியாகிவிட்டார். நான் அரவணைக்கக்கூடிய தந்தையே நம்மளை வந்து அரணாக பாதுகாக்கக்கூடிய தந்தையே நமக்கு எதிரியாக மாறிவிட்டார். நம்மளுடைய வாழ்க்கை ஒரு தலைகீழான ஒரு அவல நிலை ஏற்பட்டதுன்றதில் மாற்று கருத்து இல்லை. குடும்பத்திலேயும் சரி, தந்தையார் பகையாகிவிட்டான், கணவனாவது நமக்கு துணைவன் நல்லா நமக்கு ஒரு அன்போட அனுசரணையோடு இருப்பாரான்னு பார்த்தா அங்கே குடும்பத்திலேயே கலகம். காரணம் புத பகவான் பாதகாதிபதியாக வந்திருக்கிறார். அஷ்டமாதிபதி சுக்கிரன் நமக்கு நன்மை செய்வாரன்னா இவரும் நமக்கு நன்மை செய்யவில்லை. பாக்கியாதிபதி தந்தையை நமக்கு சொத்து சேர்த்து வைக்கணும், தந்தை பேச மாட்டேங்கிறா, தந்தை மூலமாக சொத்து கிடைக்கணும், தந்தை பேசணும், சொத்து கிடைக்கணும். இப்படி பல பிரச்சனைகள் நீங்கள் சந்தித்தீர்கள். தந்தைக்கு உங்களை கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. காரணம் ஆறு சத்ருக்குடையவனாக இருக்குன்னு நம்மளுடைய கருத்து என்பது அவருக்கு ஆகவில்லை. தொழில் பார்த்தோம்னா குரு பகவானுடைய தொழில் பணம் பற்றாக்குறை, எங்கே போய் பணம் கேட்டாலும் கொடுக்கவில்லை. கேட்ட இடத்துல வந்த பணம் தொழிலில் போட்டு தொழிலில் பணம் முடங்கி பத்துக்குடையவன் தொழில் ஸ்தானாதிபதி குரு பகவானாக இருக்கிறதுனால எதிர்பாராத வேதனைகளை தந்தது. 11 கூடிய சனி பகவான் ஆக சனி பகவான் விரயத்தில் நமக்கு வந்ததுனால விரய சனியாக வந்து விட்டான். விரய சனியாக வந்து விட்டான் என்றால் விரயம் 12ஆம் பாவத்தில் சனி ஆயுளுக்காரக்கணும், கர்மக்காரக்கணும், தொழிலுக்காரக்கணும். ஆக தொழில் பறி போய்விட்டது, ஆயுள் பறிக்கப்பட்டது, ஆக பணம் விரயமாகிவிட்டது. எத்தகையான மூணு வகையான பிரச்சனைகளை மீனராசி உறுதியாக சந்தித்தார்கள் என்றதில் மாற்று கருத்து என்பதில்லை. ஆக சரி, இனி எதிர்காலம் இப்போ ஜென்மஜீனி வேற வரப்போகுது. ஜென்மஜீனன்னா பயம் கொடுத்துறாங்க. ஜென்மஜீனி வந்து அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும்ன்றாங்க. சில சமயத்தில் உயிருக்கு கண்டம் ஏற்படுவான்றாங்க. சுவாமி பயமாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறது உண்டு. அப்படி எதுவும் கிடையாது. சனி பகவான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 12ஆம் வீட்டில் ஸ்திர ராசியிலோ தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலத்தோடு இருக்கிறார். ஆக எந்த விதமான அகலக்கால்களை நீங்கள் வைக்காதீர்கள். செய்யும் தொழில் நீட்டாக செய்யுங்கள். ஆக குரு பகவானை நாம் எடுத்துக்கொண்டால் குரு பகவான் உங்களுக்கு 1 10 குடைவனாக வருகிறான். அவர் வந்து ஒரு வலிமையான இருந்தோ கேந்திராதிபதி தோஷம் பெற்றாலோ நமக்கு வந்து ராசியில் இருந்தாலே அம்சயோகம் பெறுகிறான், 10ல் இருந்தாலும் அம்சயோகம் பெறுகிறான். இதன் விளைவாக மகத்தான ராஜயோகம் பெறக்கூடிய நிலை, அரசன் போனே அரச போக வாழ்வு அனுபவிக்கக்கூடிய அளவுக்கு சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்து, வாகனம், வண்டிகள், புகழ், பேர், பணம், பொருள், அஷ்டைஸ்வரியங்களை எளிதாக பெற்று சந்தோஷம் வாழக்கூடிய அளவுக்கு தகுதியான வாழ்க்கை நமக்கு தெரிகிறது. அதே நேரத்தில் கேந்திராதிபத்திய தோஷமாக இருக்கிறதுனால உடல் ரீதியான தொந்தரவுகளை கொடுக்கிறது. அது போலவே 10 கூடியவர் 10ல் அம்சயோகம் செய்தாலும் கூட யோகம் செய்யக்கூடிய குரு பகவான் வந்து 10 கூடிய தொழில் ஸ்தானத்தில் வந்து ஏதோ ஒரு வகையான ஏற்றங்கள் ஏற்றத்தாழ்வுகளை கொடுத்து நம்மளுக்கு வந்து மனசு அலைச்சல் திருச்சல் பண்ணி விடுகிறார்.
அடுத்து மிக முக்கியமான கிரகமாக பார்க்கக்கூடியவன் வாக்ஸ்தானாதிபதி, குடும்பாதிபதி, தனாதிபதியாகிய செவ்வாய். செவ்வாய் 2, 9 கூடையவனாக வருகிறான். செவ்வாய் பலமாக இருந்த பட்சத்தில் ஜாதகன் பயங்கரமான யோகம். அது மட்டும் இல்லாமல் 9, 10 கூடிய தர்ம கர்மாதிப யோகம் செய்யக்கூடிய செவ்வாய் குருமங்கள யோகத்தை உருவாக்குகிறான். ஆக குருமங்கள யோகத்தால் எத்தனையோ பேருக்கு சிறந்த வழிகாட்டி பண்ணி ஆன்மீக உயிர்வை தரக்கூடிய நிலை என்பது ஏற்படுகிறது. காரணம் என்றால் பக்தி என்ற வகையில் மனிதனுக்கு சோதனை கொடுத்து அந்த மனிதனை வந்து இறைவனை நாட்டம் செலுத்தி பக்தி உணர்வின் மூலமாக இறைவனை பொற்பாதங்களை அவர் அடைந்து அதுக்கப்புறம் பக்தியின் மூலமாக இறை தொண்டுல வந்து பல ஆன்மீக நாட்டம் உயிர்த்தி ஆன்மீகத்தில் உயிர்வான நிலையை தந்தி நமக்கு சோதனைகள் மூலமாக சாதனைகளை படிக்கும் நிலை என்பது சனி பகவானே தருகிறார் என்றது மாற்று கருத்தில்லை. மகாபலி சக்கரவர்த்தியிலேருந்து நீங்கள் ஆரம்பித்து நீங்கள் வந்து எந்த ஒரு சூரிய வம்சத்தில் பிறந்த மன்னர்களாகட்டும் மகான்களாகட்டும் சனி பகவான் அருளுக்கு உட்பட்டவர்கள் என்றது நம்மளால் உறுதியாக தெரிகிறது. நான் தான் சொல்லியிருக்கிறேன் ஏற்கனவே, தொப்புளுக்கு ஒரு அறுக்கிறதுலேருந்து மரணப்படுக்கையில் படுக்கும் வரை இருக்கின்ற வேலைகள் அனைத்தும் சனி பகவானுக்குடையவை. ஆக பிறப்பென்பது, இருப்பென்பது, இறப்பென்பது அவருடைய தயாதாட்சிணத்தில் இருக்கிறது என்றது மாற்று கருத்து இல்லாத ஒரு உண்மை. ஆக இப்போ நமக்கு 3, 8 கூடிய சுக்கிர பகவான் வந்து இங்கே பாவியா கடும்பாவியா வருகிறார். ராசியில் உச்சம் பெற்ற பட்சத்தில் ஒரு மிகப்பெரிய சிம்ஹாசனத்தில் உட்கார வைத்து அழகு பார்ப்பான். கலைத்துறை அல்லது சினிமா துறைகளில் பிரபலமானவனாக வருகிறான். ஆக மாளவி யோகத்தை விட்டு ராஜயோகத்தை அனுபவிக்கக்கூடிய நிலை என்பது செய்கிறான். அதே நேரத்தில் 3ல ஆட்சி பலத்தோடு இருந்தாலும் சுய முயற்சி மூலமாக மிகப்பெரிய வெற்றி அடைகிறான். அஷ்டமத்தில் 8ல் இருந்தாலும் வெளிநாடு அல்லது வெளி மாநிலங்கள் அல்லது வெளிவிட வாசத்தில் மிகப்பெரிய போராடி வாழ்க்கையில் அரசு யோகம் மூலமாக மிகப்பெரிய யோகத்தை அடைகிறான். 4, 7 கூடிய புதன் வந்து இங்கே பாதகாதிபதியாக வருகிறார். ஆக கல்வியிலோ தடை பண்ணுகிறார். தன் தாய் வழியில நமக்கு தடை ஏற்படுகிறது. தாய் வழியில விருப்ப நிலைகள் உண்டாக்கிறது. கணவன் வகையில் பயங்கரமான கஷ்டங்கள் வருகிறது. 5 கூடிய சந்திர பகவான் நமக்கு யோகாதிபதி. ஆக சந்திர பகவான் 5ல் இருந்த பட்சத்தில் தேய்பிறையில் பிறந்தாலும் வளர்ப்பிறையில் பிறந்தாலும் மகத்தான ராஜயோகத்தை நீங்கள் நிச்சயமாக அடைவீர்கள் என்றதில் மாற்று கருத்து இல்லை. ஆக தலைமை கிரகமாகிய சூரிய பகவான் வந்து சத்ருவாக வருகிறார். ஆக ஒளிமயமான வாழ்க்கைக்கு வந்து நமக்கு வந்து ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுகிறது. ஆக 7 கூடிய புத பகவான் வந்து நமக்கு பாதகாதிபதியாக வருகிறான். கணவன வகையில் பல பிரச்சனைகள், கரடு முரடுகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை என்பது ஏற்படுகிறது. அஷ்டமத்தில் சுக்கிரன் வந்து ஆட்சி பலத்தோடு இருந்த பட்சத்தில் ஜென்ம ஜாதகத்தில் உங்களுக்கு வந்து வெளியிடத்துக்கு இருக்கிற ஊரில் வந்து பல பிரச்சனைகள் உருவாக்கி வெளியிடத்துக்கு அனுப்பி வெளியிடத்துல செல்வ நிலைகள் உருவாக்கக்கூடிய அளவுக்கு வெளிநாட்டிலேயோ மகத்தான போராட்டங்களை சந்தித்து மிகப்பெரிய உயிர்வான நிலையை அடைகிறான். பாக்யாதிபதி 9. ஆக 9 கூடி சூரியன் தகப்பனாரை உங்களுக்கு சொத்தை சேர்த்து வைத்து உங்களுக்கு அழகு பார்க்கக்கூடிய ஒரு மகத்தான பாக்கியம். ஆக திருமண வாழ்க்கையில் இருக்கின்ற கசப்புகள் அனைத்தும் மறந்து அதுக்கு பிறகு தந்தையாருடைய இணக்கம் ஏற்பட்டு தந்தையார் மூலமாக ஆதரவு பெற்று பாக்யாதிபதி உயர்ந்த நிலையை அடைந்து தந்தையாரே மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை, செவ்வாய் என்ன பூமிக்காரக்கன் இல்லையா, ஆக மகளுக்கோ மகனுக்கோ தந்தை சொத்து சேர்த்து வைத்து மிகப்பெரிய ஒரு அழகை பார்க்கக்கூடிய பாக்கியம் என்பது ஏற்படுகிறது. 10ஆம் வீடு குரு பகவானுடைய வீடு, தொழிலில் உயிர்வான நிலையை தந்து மிகப்பெரிய பதவி யோகங்களை தந்து 10ஆம் வீட்டில் அம்ச யோகத்தின் மூலமாக ராஜயோக பதம் அல்லது பிரின்சிபல் செக்ரட்டரி அல்லது பேங்க் மேனேஜர்ஸ் அல்லது ரீஜனல் மேனேஜர் இது போன்ற மிகப்பெரிய பதவி உயர்வுகளை தந்து வாழ்க்கையில் சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்தை கொடுத்து கொடி கட்டி பறக்கும் நிலை என்பது ஏற்படுகிறது. 11 கூடிய சனி பகவான் லாபாதிபதி இருக்கிறதுனால சேவகர்கள் மூலமாக மிகுந்த பாக்கியத்தை பெறுகிறான். தொழில் ஸ்தாபனங்களை பண்ணி அதன் மூலமாக தொழிலாளர்கள் மூலமாக மகத்தான யோகத்தை அடைந்து மிகப்பெரிய யோகத்தை அவன் செய்கிறான் என்றதில் மாற்று கருத்தில்லை. பெரியாதிபதி சனி பகவானா வர்றதுனால எங்கே போனாலும் 2 பாதங்களை குறிக்கின்ற ராசியாக இருக்கிறதுனால நடந்து செல்வதற்கு விரும்புகிறான். அதனால தான் மீனராசி அன்பர்களுக்கு 12ஆம் வீடு சனி பகவான சிக்கனத்தை கையாண்டு மிகப்பெரிய யோக நிலை அடைகிறான். ஆக 12ஆம் வீடு வந்து நமக்கு சனி பகவானுடைய வீடு வர்றதுனால இப்போ விரை சனினால பயப்பட வேண்டாம். அடுத்து ஜென்ம சனியில என்ன நடக்க போகிறது? ஜென்ம சனியில உடல் ரீதியான பாதிப்புகளை கொடுப்பார். மிகுந்த ஜாகிரத்தோடு இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் ஜென்ம சனியை கடந்து விட்டால் அதுக்கப்புறம் உங்களுக்கு மகத்தான யோகம். உங்கள் ஜாதகத்துக்கு வந்து 11 12 குடைவனாக வருகிறான். அதுக்கப்புறம் வந்து நமக்கு மீனராசிக்கு வந்து 7.5 தொடங்க போக, அதாவது 7.5 நமக்கு விரைசனி முடிந்துவிட்டு 25 மார்ச் 29ஆம் தேதி 2025 அன்று அவர் வந்து ஜென்மசனியாக மீனராசிக்கு வருகிறார். ஆக 2.5 ஆண்டு காலம் உடல் ரீதியான பாதிப்புகளை கொடுக்கறதுக்கு அதிகமான வாய்ப்பு. மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது என்பது அவசியம். ஆக 3 நட்சத்திராரை எடுத்துக்கொண்டால் நமக்கு என்ன ஒரு அற்புதமான யோகம் என்பது தெரிகிறது அப்படின்னு பார்த்தால், நமக்கு வந்து போராட்டத்தில் பிறந்த 3 4 நட்சத்திரங்கள் போராட்டாதி குரு பகவானோட நட்சத்திரத்தில் இருக்கிறான தொழில் ரீதியாக உடல் ரீதியாக எங்கே சென்றாலும் பேரும் மரியாதை புகழும் பெறக்கூடிய நிலை என்பது ஏற்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் குரு பகவானுடைய தசையில் அவங்க பிறக்கிறதுனால குரு பகவான் நமக்கு வந்து பால்யம் என்பது ஓடி விடுகிறது. அதுக்கப்புறம் சனி பகவான் வந்து நமக்கு மகத்தான யோகத்தை தருகிறான் 19 வருஷம். அதுக்கப்புறம் வந்து புத பகவான் வந்து நமக்கு ஏதாவது மறைந்திருந்த நிலைகளில் இருந்தால் 4 7 குறைவனாக மறைந்திருந்து பாதகம் செய்யாத பட்சத்தில் பாதகாதிபதி மறைந்து விட்டால் நன்மதல்லவா? ஆக உங்கள் ஜாதகத்தில் 6 8 12 மறையும் போது புதன் மகாதசை கொடிகட்டி பறக்கிறது. அதுக்கப்புறம் கேது மகத்தான யோகத்தை தருகிறான். காரணம் குரு பகவானுக்கு நண்பர். அதுக்கப்புறம் சுக்கிரன் உச்ச தசை. ஆக.